அஸ்ஸலாமு அலைக்கும். இரண்டாவது கலீபா உமர் இப்னு கத்தாப் ரலி அவர்களின் ஆட்சி காலம் நீதிக்கும் நேர்மைக்கும் பொறுப்புணர்வுக்கும் எடுத்துக்காட்டாக உலக வரலாற்றில் பொன் எழுத்துகளால் எழுதப்பட்டது. அவர்களின் ஆட்சியில் நடந்த மிகவும் நெகிழ்ச்சியான மனதை உருக்கும் ஒரு சம்பவம் இதோ. இரவின் அமைதியில் ஒரு துயரம். ஒரு இரவு மக்களின் வாழ்க்கையை நேரில் அறிய வேண்டும் என்பதற்காக உமர் அலி அவர்கள் யாருக்கும் தெரியாமல் நகர்வலம் சென்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் ஒரு கூடாரத்திலிருந்து குழந்தைகளின் அழுதல் இரவில் அமைதியை கிழித்து கொண்டே வந்தது. உமர் அலி அவர்கள் நின்றார்கள். கூடாரத்திற்குள் பார்த்தார்கள். அடுப்பில் சமைப்பது உணவு அல்ல. அங்கே ஒரு தாய் அடுப்பில் ஒரு சட்டியை வைத்து ஏதோ சமைப்பது போல கிளறிக் கொண்டிருந்தாள். ஆனால் குழந்தைகள் மட்டும் பசியால் அழுது கொண்டே இருந்தார்கள். உமர் அலி அவர்கள் கேட்டார்கள், ஏன் உங்கள் குழந்தைகள் இவ்வளவு அழுகிறார்கள்? அந்த தாய் கண்ணீருடன் சொன்னாள், பசியால். சட்டியில் உணவு இல்லை, வெறும் தண்ணீரும் கற்களும் தான். ஏதோ சமைக்கிறேன் என்று நம்பி குழந்தைகள் தூங்கிவிடுவார்கள் என்பதற்காக இப்படி செய்கிறேன். கலீபாவை நோக்கிய குற்றச்சாட்டு. அந்த தாய் தொடர்ந்து சொன்னாள், எங்கள் நிலையை அறியாத கலீபா உமருக்கு அல்லாஹுக்கும் இடையில்தான் இந்த வழக்கு இருக்கிறது. அவள் பேசுவது உமர் அலி அவர்களை பற்றி. ஆனால் அவருக்கு தெரியாது அவள் முன் நிற்பவர் அதே உமர் அலிதான் என்று. கலங்கிய கலீபா. இந்த வார்த்தைகள் உமர் அலி அவர்களின் இதயத்தை கிழித்தன. ஒரு நிமிடமும் தாமதிக்காமல் பைத்துல் மால் என்றால் பொது நிதியகம் நோக்கி ஓடினார்கள். அங்கே இருந்து ஒரு மூட்டை மாவு, பேரிச்சம்பழம், நெய், சமையல் பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்தார்கள். உதவியாளர் அஸ்லம் அவர்களிடம், நீ சுமக்க வேண்டாம். அஸ்லம் கேட்டார், நான் சுமக்கலாமே. உமர் அலி அவர்கள் சொன்ன பதில் வரலாற்றில் என்றும் ஒலிக்கும். மறுமை நாளில் என் சுமையை நீ சுமப்பாயா? தாமே அந்த மூட்டையை தன் முதுகில் சுமந்து அந்த கூடாரத்திற்கு நடந்தார்கள். கலீபாவின் கைகளால் சமைத்த உணவு. அந்த தாயிடம் சென்று உமர் அலி அவர்கள் தாமே அடுப்பில் உணவு சமைத்தார்கள். குழந்தைகள் வயிறு நிறைய சிரித்து கொண்டே உணவு உண்டார்கள். அந்த சிரிப்பை பார்த்தபோது உமர் அலி அவர்களின் கண்களில் கண்ணீர். குழந்தைகள் நிம்மதியாக தூங்கிய பிறகே உமர் அலி அவர்கள் அங்கிருந்து திரும்பினார்கள். ஒரு கலீபாவாக அல்ல, ஒரு பொறுப்புள்ள மனிதராக. இந்த சம்பவம் நமக்கு கற்றுத்தரும் பாடம் பொறுப்புணர்வு. மக்களின் பசியும் வறுமையும் என் பொறுப்பே என்று உணர்ந்த ஆட்சியாளர். எளிமை. சாம்ராஜ்யத்தின் தலைவராக இருந்த தன் கைகளால் சுமந்து தன் கைகளால் சமைத்த எளிமை. நேர்மை. தன்னை குறை சொன்ன பெண்ணிடமும் கோபமின்றி கருணையுடன் நடந்த நேர்மை. உமர் அலி நீதியின் பாடமல்ல, நீதியே அவர்களின் வாழ்க்கை.